வெறுப்பரசியலை விட அன்பை விதைக்கக்கூடிய அரசியல் தான் வலுவானது, ஆற்றல் வாய்ந்தது என்று நான் உளமாற நம்புகிறேன். தமிழ், தமிழர் என்ற ஒன்றுதான் நம்மை ஒன்றிணைக்கும். நம்முடைய பாதைகள் இடையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படும். அதையெல்லாம் உணர்ந்துதான் நம்முடைய உழைப்பை கொடுக்கணும். அதைத்தான் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் முதலானவர் செஞ்சிருக்காங்க. எதிரிகளையும் எதிரிகளுடைய பரப்புரைகளையும் அடையாளம் கண்டு கொண்டாலே அந்த தடைகளை உடைக்கிறது எளிதாகிவிடும். இந்த சமூகத்துல அங்கங்க நடக்கிற ஒரு சில பிற்போக்கு தனமான செயல்களை காட்டி இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் அம்பேத்கர் மண்ணான்னு நீலிக்கண் வெடிக்கிறவங்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த மண்ணுல இந்த கொடுமைகள் இன்னும் தொடருது என்ற கவலை கிடையாது. அவங்களுடைய எண்ணம் நீங்க மாற்றத்தை விதைச்சிட்டு தான் பயன்படுத்திட்டு தான் பெருமைப்படக்கூடிய மண்ணுல இன்னமும் எங்களுடைய பழமைவாதமும் பிற்போக்குத்தனமும் அடக்குமுறை இருக்குன்னு காமிக்கிறது ஆணவம் தான் அந்த பேச்சு. நம்முடைய உழைப்பால சமூகத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த கொடுமைகளையும் நிச்சயம் களையெடுப்போம். சமூக பணிகளாலும் சட்டப்பணிகளாலும் சமத்துவத்தை நோக்கி நகர்வுகளை நாம் சாத்தியப்படுத்தி ஆகணும். அதுக்கு தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட மானுட சமுதாய தலைவர்கள் தந்திருக்கக்கூடிய அறிவொளியில மக்களோடு பயணிப்போம். பொது உடைமை, சமத்துவம், சமூக நீதி கொண்ட சமுதாயத்தை உருவாக்க புரட்சியாளர் பிறந்த நாளில், அம்பேத்கருடைய இனிய இந்த பிறந்த நாளில் மதவெறியை மாய்த்து மனிதநேயம் காப்போம். ஜெய் பீம். நன்றி, வணக்கம்.